ஹம்ராஜ் என்ற சாய்பாபா பக்தர் பம்பாயிலிருந்து ஷீரடிக்கு வந்திருந்தார். அவர் அங்கு ஒரு டீக்கடை வியாபாரி ஆவார். அவருக்கு ஆஸ்மா நோய் இருந்தது. அந்த நோயால் அவதிப்பட்டாலும் தயிர் சாப்பிடுவதை அவரால் நிறுத்த முடியவில்லை. அவரும் அவருடைய மனைவியும் ஷீரடிக்கு வந்து சாய்பாபாவை தரிசனம் செய்து நிலைமையை எடுத்துரைத்தார்கள். சாய்பாபாவும் ஹம்ஸ்ராஜிடம் தயிரை விட்டுவிடுங்கள் என்றார். ஆனால் அவரால் அது முடியவில்லை. அன்று நண்பகலில் அத்தம்பதியர் ஆரத்தியில் பங்கு கொள்ளப் போகும் நேரத்தில் சாய்பாபா ஒரு பூனை வடிவில் சென்று தயிரை கொட்டிவிட்டார். ஹம்ராஜ் பூனை தயிரை குடிக்க செல்வதை பார்த்து கையில் இருந்த குச்சியால் அதனை அடித்தார். பிறகு மசூதிக்கு சென்றார் ஹம்ராஜ். பகல் பூஜை முடிந்த பிறகு சாய்பாபா அன்பர் ஹம்ஸ்ராஜை அழைத்து தன் முதுகை காட்டினார். நீ தயிரை வெறுக்க வேண்டும் என்று நான் பூனையின் வடிவில் உன் வீட்டுக்கு வந்து தயிரை சாப்பிட்டேன். உனக்கு உதவி செய்ய வந்ததால் நீ கொடுத்த பரிசு பிரம்படி என்று கூறினார் சாய்பாபா. பின்னர் ஹம்ஸ்ராஜ் தன் தவற்றுக்கு வருந்தினார், திருந்தினார். தயிர் உட்கொள்வதை நிறுத்தினார். எங்கும் நிறைந்தவர் சாய்பாபா என்பதை உணர்ந்தார் அந்த அன்பர். ஓம் சாய்ராம்.